ஐம்பத்தி மூணாவது நாள் முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. அந்த முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸில் அந்த ஸ்கூல் இருக்குல்ல, ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை கடுதாசி எழுதியிருக்காங்க போல இருக்குது. அது வந்து பார்வதி கையில் கிடச்சிச்சு. அந்த மொட்டை கடுதாசியை வந்து பார்வதி படித்து காட்டுற விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப வந்து பர்சனலான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. தர்மலிங்கம் சாருக்கும் அவங்களுக்கும் ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பேசி ஒரு மாதிரி பர்சனல் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த லெட்டர் வந்து என்னதான் நம்ம வந்து ஒரு கேரக்டருக்குள்ளே இருந்திருந்தாலும் இது ரொம்ப டூ பர்சனலாக இருக்குது, இது எப்படி வந்து இதை நம்ம அனுமதிக்கலாம் அப்படின்னு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க போல். பார்வதி கையில் ஒரு லெட்டர் கிடச்சிச்சின்னா பார்வதி என்ன பண்ணுவா, சும்மா இருக்க மாட்டா. திரும்ப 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 அந்த பாயிண்டை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்குது. அமித் வந்து டென்ஷனாக எதுக்கு நீங்கள் போட்டு அதை ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்றாப்புல. அதே மாதிரி பிரஜினும் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணுறீங்கன்னு பிரஜினும் சொல்லிட்டு இருக்காப்புல. இப்போ ஆள் ஆளுக்கு சொன்னாலும் இல்லை சார் நான் உங்களை சொல்ல சார், அமித்திட்டு சொல்கிறா பார்வதி, நான் உங்களை சொல்ல சார், எழுதுனவங்களை சொல்கிறேன் சார், அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு வந்து பார்வதி சொல்லி முயற்சி பண்ணுறா. இதுதான் இந்த ப்ரொமோவில் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. நேற்று கொஞ்சம் சப்புன்னு சாணி தண்ணி மாதிரி போச்சு பிக் பிக் பாஸ். இன்றைக்கி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அட்லீஸ்ட் தமிழ்லேஜ் பயங்கர அட்ராக்டிவான ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்குது போல இருக்குது. ஸோ இன்றைக்கி தான் லாஸ்ட் டா டாஸ்கோட கடைசி நாள். இன்றைக்கி வந்து எவ்வளோ பூதாகரமாக்க முடியுமோ அந்தளவுக்கு பூதாகரமாக ஆக்கி சில விஷயங்களை வந்து செஞ்சு ஆகணும் அப்படிங்கிற இடத்த நோக்கி வந்து நகர்ந்துருக்கிறாங்க. ஸோ அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா இல்லையாங்கிறத காலம் தான் நிர்ணயிக்கணும். இன்றைக்கி கிடைக்க போகிற காலத்தை தான் நிர்ணயிக்கணும். ஸோ பார்வதி கையில் ஒரு நல்ல கண்டென்ட் கிடச்சிருச்சு. ஆனால் இப்போதைக்கு இருக்கிற நேற்று வர சீசனில் நடந்ததாக இருக்கட்டும், நேற்று எபிசோடில் நடந்ததாக இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்கிற சம்பவங்களாகட்டும், எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாருமே அந்த கேரக்டருக்குள்ள வந்திருக்காங்க. நேற்று அந்த ஷூ மேட்ரு வந்து கொஞ்சம் அமித்தை ரொம்ப பாதிச்சுது. அதுக்கப்புறமேட்டு எஃப்ஜே வந்து நேற்று பைத்தியமாக கத்திட்டு இருந்தால அது சில விஷயங்களை வந்து பாதிச்சுது. ஆல்ரெடி நம்ம நிறைய அதையும் ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. எஃப்ஜே வந்து இருக்கா நிலையில்லாத ஒரு மைண்ட் செட் இருக்கிறான். பார்வதி வந்து நிலையில்லாத மைண்ட் செட் இருந்தால் கூட ஒரு என்னென்னா அது எல்லாத்தையும் ஓப்பனாக உடச்சி பேசிடுது. பட் ஆனால் எஃப்ஜே வந்து திடீர் திடீர்னு வந்து எமோஷனல் ஆகிறான். எப்படின்னா நம்ம க தூங்கிட்டு இருக்கும்போது டவால்னு எழுப்பி விட்டோம்னா நம்ம ஒரு கோவத்தில் பேசும்போது அந்த மாதிரியே ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் உடனே பேச ஆரம்பிச்சிடறான். கொஞ்சம் எமோஷன் ஆயிடுறான், ஓவர் the top வந்து ஓவராக வாய் விட்டுறான், மார்க் பண்ணுறான், இது மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறான். எனக்கு என்னமோ அது ஹாஸ்டல் வார்டன் மாதிரி ஒரு லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கிடையவே கிடையாது. நம்ம ஆஃபீஸில் வந்து அந்த டீ ஊற்றி கொடுக்குறவங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. கார் டிரைவர் மாதிரி இந்த மாதிரி தான் ஒரு லுக்கில் இருக்கான் நேற்று ஃபுல்லாக. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்டனோட லுக் இருக்குது, அந்த அசிஸ்டண்ட்டோட லுக் இருக்குது, அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்காங்க. பட் ஆனால் எஃப்ஜே அந்த லுக்கில் இல்லை அப்படிங்கிறதே கொஞ்சம் கொஞ்சம் ஆடாக தான் இருந்தது. பட் ஆனால் கேரக்டருக்குள்ளே வந்து போய் சொல்லும்போது அந்த பையனோட உருவத்துக்கும் மற்றவங்களை போய் வந்து டாமினேட் பண்ணும்போது அது சரியாக ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. செலெக்ஷன் ஆஃப் கேரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் சரியாக இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. மற்ற எல்லாருமே ஓரளவுக்கு வந்து கேரக்டருக்குள்ளே உள்வாங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லா ஸ்கூல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூமில் வந்து இந்த டீச்சர்ஸை பற்றி எழுதுறது, மாற்றி மாற்றி எழுதுறது, கணக்கு டீச்சர் வந்து இவங்கள வந்து லவ் பண்ணுறாங்க, பிடி வாத்தியார் இவங்கள லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி உருட்டிகிட்டு இருப்பாங்களா, அந்த விஷயத்தை தான் வந்து யாரோ ஒருத்தவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. யார் அதை எழுதுனாங்கன்னு தெரில. வியன்னா வந்து எழுதிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வியன்னா எழுதுனாலா இல்லை வேறு யாரோ எழுதுனாங்களா அப்படின்னு தெரில. போக போக தான் தெரியும். ஸோ பார்க்கலாம் இது எப்படி கொண்டு போகிறாங்க, இதை வந்து எவ்வளோ நேரம் உருட்டுறாங்கன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு பிரஜின் பேசின பிறகு அப்புறம் அமித் உட்காந்து பேசுகிற டைமிங்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பார்வதி இதை பேசி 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 ஊதி ஊதி ஏற்றி விட்ருக்கு போல இருக்குது. ஸோ எவ்வளோ லெவல் வரைக்கும் ஊதி இருக்குது, எவ்வளோ லெவல் வரைக்கும் இன்றைக்கி இதை வச்சு வந்து பார்வதி மில்க் பண்ணி கண்டென்ட் எடுத்துருக்கு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். உங்கள் கருத்துல கமெண்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் லைவில் பார்த்துட்டு மறுபடியும் மற்ற விஷயங்களை வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.